கொடுக்கறதுக்காக தான் பிறந்தோம். எனக்கு பிறப்பு கொடுத்தது இன்னொருத்தி தான், எங்க அம்மா. நானா வந்து ஆகாயத்திலிருந்து குதிக்கல. எனக்கு பேர் வச்சது எங்க பாட்டி, அடுத்தவ தான். எனக்கு கல்வி கொடுத்தது ஆசிரியர், வாத்தியார். முதல் சம்பளம் கொடுத்தது அடுத்தவங்க தான். என்னை முத முதல்ல குளிப்பாட்டினது நர்ஸு தான், செவிலியர் தான், எங்க அம்மா கூட கிடையாது. எனக்கு முதல் முதல்ல மரியாதை கொடுத்தது அடுத்தவங்க தான். எல்லாமே கொடுக்கப்பட்டது தான். நான் சம்பாரிச்சு என் மொத்த பணத்தை நாளைக்கு யாருக்கு போக போகுது? அடுத்தவங்களுக்கு கொடுத்தாகணும். முதல் குளியலும் அடுத்தவங்க தான், இறுதி குளியலும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க. முதல் மரியாதையும் அடுத்தவங்க தான், இறுதி மரியாதையும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க. அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்ட போது அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? வெறும் வாங்குறதுக்கா? பெறுவது தர்மம் அல்ல, கொடுப்பது மட்டும்தான் தர்மம். தர்மமித்திரன். அப்போ எல்லாமே வாங்கிட்டேன், கொடுக்கணும்ல. அதான இயற்கையினோட குணம். மழை கொடுக்குது இல்ல, சூரியன் கேட்டா வெயில் கொடுக்குது, விட்டமின் கொடுக்குது, வாயு கொடுக்குது இல்ல, ஆகாயம் கொடுக்குது இல்ல. அப்ப